ஹாய் சுட்டீஸ், மீண்டும் ஒரு நல்ல கதையுடன் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்று நாம் ரொம்பவே சுவாரஸ்யமான சிரிப்பும் நல்ல பாடமும் இருக்கும் கதையை கேட்க போகிறோம். இந்த கதையின் பெயர் திருட்டு மங்கா. அது ஒரு சுட்டித்தனமான குரங்கு. ஆனா கொஞ்சம் குறுக்கு வழிதான் அவனுக்கு பிடிச்சது. மங்கா என்னென்ன சில்லறை பிழைகள் பண்ணான் தெரியுமா? அதுல எவ்வளவு சிரிப்பு வரும் தெரியுமா? ஆனா கடைசியில மங்கா ஒரு நல்ல குரங்காக மாறி எல்லாருக்கும் உதவி செய்கிறான். இந்த கதையில நாம சிரிக்கலாம், ஆச்சரியப்படலாம், நல்ல கருத்தையும் எடுத்துக்கொள்ளலாம். அதுவும் முக்கியமா தவறு பண்ணாலும் திருந்தலாம்னு நமக்கு ஒரு பெரிய பாடம் கிடைக்கும். எல்லாரும் ரெடியா? வாங்க கதையை ஆரம்பிக்கலாம். ஒரு பெரிய பச்சை பசேல் வனம். அதுக்கு பேரு தாம்பட்டி வனம். அந்த வனத்தில் எல்லா விலங்குகளும் சந்தோஷமாக வாழ்ந்தாங்க. யானை, புலி, மான், குரங்கு, குருவி, நரி எல்லாரும் நல்ல நண்பர்கள். இந்த வனத்தில்தான் நம்ம கதை ஹீரோவான மங்கா இருக்கான். மங்கா ஒரு சின்ன குரங்கு. ஆனா அவன் பைத்தியம் மாதிரி சத்தம் போட்டுக்கிட்டே குதிப்பான். சும்மா உட்கார மாட்டான். எப்பவும் ஏதாவது சூழ்ச்சி தான் அவன் தலையில இருக்கும். மங்காவுக்கு ஒரே சின்ன குறைதான், அவனுக்கு திருடணும் என்கிற ஒரு அடக்கமில்லாத ஆசை. வாழைப்பழம் பார்த்தா கையில இல்லை என்றாலும் போதாது, கடிச்சே ஆகணும். அவனுக்கு என்ன வேணுமோ அதை கெஞ்சி கேட்டுக்கிட்டு வாங்குறதுக்கே மனசே இல்லை. அடடா, திருடுன்னு சொல்றாங்க, ஆனா அது ஒரு லேட்டஸ்ட் தானேன்னு அவன் கம்பீரமா பேசுவான். மங்கா இருக்கிற மரம்தான் வனத்தில் எல்லோரும் சாப்பிட வரும் பழங்காய்கள் வைக்கிற இடத்துக்கு பக்கத்துல தான். எப்பவும் அவன் கூரையாக கண் வைத்து இருந்து வந்தான். யாராவது ஏதாவது எடுத்துட்டு போறாங்களான்னு பார்ப்பேன்னு. ஆனா உண்மையில அவன்தான் திருட்டு பண்ணி தப்பு பண்றான். யானை தாத்தா வனத்துல பெரியவர். நல்ல மனித நேயமும் அறிவும் அதிகம். அவன் எல்லாரையும் நேசிப்பான். மங்காவை பார்த்தா ஒரு நிமிஷம் சிரிப்பான். ஆனா உடனே சொல்வான், மங்கா நல்லா இருப்பா, தவறான வழியில போனா முடிவும் தவறாகும். ஆனா மங்கா கேட்பானா? இல்லை. அவன் எப்பவும் சிரிச்சுக்கிட்டே தப்பான வழியில தான் ஓடிக்கிட்டே இருப்பான். தாம்பட்டி வனத்தில் ஒரு நாள் ஒரு பெரிய விழா நடக்க போறதுன்னு எல்லா விலங்குகளும் ஒன்றாக கச்சேரி, பாட்டு, நாடகம், உணவு, விளையாட்டு எல்லாமே பண்ண போறாங்க.
அந்த விழா நெருங்கும் போதுதான் மங்கா ஒரு பெரிய யோசனையில மாட்டிக்கிறான். அதாவது எல்லாரும் பிஸியா இருக்கும்போது பழக்கூடையிலிருந்து எல்லா பழங்களையும் திருடிட்டு ஒரு நாள் முழுக்க சாப்பிடலாம்னு அவன் முடிவு செய்கிறான். மங்கா ஒரு விலங்கு மட்டும் இல்லை, அது ஒரு வனத்தை கவலைப்படுத்தும் பிரச்சனை. அவனுக்கு சின்ன வயசுல இருந்தே தவறு பண்ணுற பழக்கம். முதல்ல கிளியின் கூண்டை கிழிச்சான். அதுக்கப்புறம் மானின் கண்ணாடியை உடைச்சான். பின்னே யாரோ ஒரு வாலி கிளி சாப்பிட வச்சிருந்த தேனி சாக்லேட் குடுவையை தூக்கிட்டு ஓடிட்டான். அவனோட வேலையே என்ன திருடலாம்னு யோசிக்கிறது தான். ஒரு நாள் ஒரு புத்திசாலி விலங்கான நரியக்கா மங்காவை பார்த்து சொன்னாள், மங்கா, உன்கிட்ட நல்ல புத்திசாலித்தனம் இருக்கு, ஆனா அதை தவறான வழியில பயன்படுத்துற. இதுக்கு முடிவில் பெரிய சிக்கல் வரும். மங்கா சிரித்து கொண்டே, நரியக்கா, சிக்கலா? என்னால தான் வனத்துல எல்லாரும் சந்தோஷமாக இருக்காங்க, சிரிக்கிறாங்க, சாகசமா இருக்குது. நான் இல்லாத வனம் சும்மா புது பத்திரிக்கை மாதிரி சொல்லாதன்னு சொல்லிட்டு மங்கா போய்விட்டான். அவனுக்கு சொன்னாலும் பயனில்லை என்று நரி கிளம்பியது. மங்கா மனசுல ஒரு திட்டம். எல்லோரும் கவனமில்லாத நேரத்தில் பழ கூடையிலிருந்து பழங்களை எடுக்க திட்டமிடுகிறான். அதுக்கு முன்னாடி திட்டம் எப்படி பண்ணுறதுன்னு ரெடியா ஆரம்பிச்சிட்டான். அவன் 3 நாட்களாக பழ கூடத்துக்கு போய் வாட்ச் பண்ணிட்டான். எந்நேரத்தில் யாரெல்லாம் வருறாங்க, யாரெல்லாம் போறாங்க, மந்திரியான மாடு எந்த நேரத்தில் சாப்பிட்றது, வாத்து கூட்டம் எப்பொழுது பாடலுக்கு ரியாக்ஷன் பண்ணுதுன்னு கூட கவனிச்சான். அவன் கணக்கு சூப்பர், ஆனால் அவன் மனசு குறை. விழா நாள் வந்துச்சு. தாம்பட்டி வனம் முழுக்க களை கலட்டா சத்தம் சிரிப்பு ரொம்பவே பரபரப்பா இருந்துச்சு. வாத்துக்கள் பாட்டு பாடி நடனமாடுது. யானை தாத்தா குழந்தைகளுக்கு கதைகள் சொல்றார். நரியக்கா பாசம் காட்டி இடியாப்பம் வார்த்து போடுறா. இந்த கோலாகலத்துக்குள்ள மங்கா மட்டும்தான் சுபாவம் வேற மாதிரி. அவன் சும்மா இருக்க முடியாம கிழக்கு மரத்துக்குள்ளே ஒளிந்து பழ கூடத்துக்கு ஒரு ஜெட் ஸ்பீடு பிளான் பண்ணினான். அவன் மனசுல இருந்த ஒரே வார்த்தை, வாழைப்பழம் வாங்கணும், சீக்கிரமா, ரொம்ப பசிக்குதுன்னு. மங்கா மரம் மிதிச்சு மேலே ஏறி குச்சி குச்சியா உட்கார்ந்து பழம் பக்கத்துக்கு வந்தான். அவன் கையில ஒரு பை, அதுக்குள்ள 10 பழம் அடிக்கலாம்னு திட்டம். முதல்ல ஒரு வாழைப்பழம், அதை மெதுவா எடுத்தான். அடடா, இப்படி ஒரு கனி பழமா, ஒரு கடியிலே சாப்பிட்டு விடலாம்னு எண்ணினான்.
சரி, அவன் பழத்தை மூட்டையிலே போட்டான். அடுத்தது சீத்தாப்பழம், அதுக்கப்புறம் மாங்காய், அதுக்கப்புறம் சப்போட்டா. அவன் என்ன நினைத்தானா யாரும் கவனிக்கல. ஆனா யானை தாத்தா ஏற்கனவே ஒரு ரகசிய கண்காணிப்பு குழு அமைத்திருந்தார். அதில் ஒருத்தி தான் குருவிராணி. அவள் எல்லாமே நோட்டில் எடுத்தாள். அவளோட மெசேஜ் ஒரு செம்ம சிக்னல், சிக்கினான் திருடன். அவளோட சத்தத்தோட புலி போலீஸ், மான் மாஸ்க், நரிநாசா எல்லாரும் ஓடி வந்தாங்க. மங்கா வாழைப்பழத்தோட கையில் பிடிபட்டான். எப்படி நம்மளை பிடிச்சாங்கன்னு மங்கா வாயை பிதுங்கினான். யானை தாத்தா மெதுவா நடந்து வந்தார். மங்கா, உனக்கு பசிக்கிறது, அது புரிகிறது. ஆனா ஏன் திருடணும்? நீ கேட்டால் யாராவது உனக்கு பழம் தராம போவாங்களா? மங்கா அடக்கமாக நின்றான். முதல் பாட்டு பாடிக்கிட்டு இருந்த வாத்துகள் கூட ஓடி வந்து பார்த்தாங்க. யாரும் சிரிக்கல. எல்லாரும் மங்காவுக்கு பசிக்குமேனு கவலைப்பட்டாங்க. அந்த நேரத்துல தான் மங்கா ஓரமா நிமிர்ந்து சொன்னான், நான் கேட்கல, ஏனெனில் நம்ம வாழ்நாள் முழுக்க நம்ம சுயநலத்துக்காக வாழ்ந்துட்டேன். இனிமேல் கேட்பேன், தவறை ஏற்றுக்கொள்கிறேன். அந்த வார்த்தை கேட்டதும் யானை தாத்தா சிரித்தார். அதை தான் நம்ம எதிர்பார்த்தோம். மங்கா திருந்திக்கிட்டான். விழா நாளில் மங்கா ஒரு சிறிய பாடல் பாடினான். திருடாதே தோழா, கேளு நல்ல சொல்வா, உண்ண உணவு கேள், உறவினரை கேள், தப்பை செய்யாம வாழ், பாசத்தால் வாழ். அந்த பாட்டு முடிந்ததும் எல்லா விலங்குகளும் கை தட்டினாங்க. மங்கா கண்ணில் தண்ணீர் வந்துச்சு. அது பசிக்கிட்டது இல்லை, அது உணர்ச்சி. மங்கா சிறையில் ஒரு நாள் கழிச்சு யானை தாத்தா விடுதலை செய்து விட்டார். மங்கா, இனிமேல் நல்லா வாழணும், திருடாம உன் புத்திசாலித்தனத்தை நலத்துக்காக பயன்படுத்தணும்னு நம்பிக்கையுடன் அனுப்பினார். மங்கா சத்தியம் பண்ணினான். தப்பா வாழ்ந்தது போதும், இனிமேல் நன்றாக வாழ்றேன். ஆனா சில பழக்கங்கள் இழக்கவே கடினம். மங்கா மனசு திடீர்னு மாற மாட்டேங்குது. அடுத்த நாளே மங்கா ஒரு பெரிய முடிவுக்கு வந்தான். வாழைப்பழம் எல்லாம் சோம்பேறிகளுக்கே, இனி நமக்கு தேவையானதை நாமளே ஸ்பெஷலா சாப்பிட்டுக்கலாம்னு எண்ணினான். அதன் பிறகு வனத்தில் இருக்கும் கோழிகள் ஒரு பெரிய கூட்டத்தில் நாள்தோறும் முட்டை வைக்கிறாங்க. அந்த முட்டைகளை ஒவ்வொரு விலங்கும் வாங்கி சாப்பிடுறாங்க. மீதி இருக்கும் முட்டைகள் வணிகத்துக்கே போகும். அதில் ஒரு நாள் கோழிகள் திடீர்னு அலாரம் கொட்டினாங்க, முட்டைகள் எல்லாம் திருடப்பட்டிருக்குன்னு. யாரும் யாரையும் சந்தேகிக்க முடியாத நிலை. யானை தாத்தா புலி போலீஸை அழைத்து விசாரணை ஆரம்பிச்சார். அங்குதான் வந்த ஒரு முக்கிய ஆதாரம்.
வாலி மீசை நரி எடுத்த வீடியோவில் ஒரு குரங்கு பின்னால ஓடுறது தெரிந்தது. மீண்டும் சந்தேகத்துக்குள்ளானான். அந்த விசாரணையில் மங்கா பிடிக்கப்பட்டான். ஆனா இப்போ அவன் ரொம்பவே மாறி இருக்கான். அவனோட கண்கள் கண்ணீர். அவன் சொல்றான், நான் தான் பழைய குரங்கு தான், ஆனா இப்போ களவு செய்யல, நம்புங்க. என் மேல நம்பிக்கை வச்சதுக்காக தாத்தாவுக்கு நன்றி. ஒரு நாள் தப்பு பண்ணினேன், அதுக்காக எல்லா நாளும் தப்புக்காரனா? அந்த வார்த்தைகளும் உணர்வும் எல்லோரையும் அமைதிக்குள்ள கொண்டு வந்தது. விசாரணை நடந்த பின்னால உண்மையான திருடன் யாருன்னு தெரிய வந்தது. கடந்த ஒரு வாரமாக கோழி கூடத்துக்கு வர பணம் இல்லைன்னு கஷ்டப்படுற பழைய பூனைக்காரன்தான். அவனும் பசியால தான் எடுத்தான்னு ஒப்பிக்கிட்டான். யானை தாத்தா அவனையும் சமாதானம் பண்ணி உணவு ஏற்பாடு பண்ணினார். அந்த சமயத்தில் எல்லோரும் மங்காவை பாராட்டினாங்க. நீ உண்மையா பேசினதால் தான் உண்மை வெளியே வந்தது. மங்கா சிரிச்சான், இந்த முறை மனதிலிருந்து. மங்கா இப்போ நல்லவனாக மாறிவிட்டான். வனத்தில் எல்லா விலங்குகளும் அவனை மீண்டும் நம்ப ஆரம்பிச்சிட்டாங்க. அவன் சிரிப்போடு வாழ ஒவ்வொரு நாளும் நல்ல காரியங்களில் கலந்து கொள்கிறான். ஆனா எல்லோரும் மங்காவை நம்புறது நரி சந்திராவுக்கு பிடிக்கலை. நரி சந்திரா ஒரு மௌனமான விலங்கு. வெளிக்கூட சிரிக்க மாட்டான். ஆனா உள்ளுக்குள்ள அவனோட கனவு என்ன தெரியுமா? வனம் முழுக்க நான் தான் தலைவனா இருக்கணும்னு. அவனுக்கு யானை தாத்தா மேல பொறாமை, மங்கா மேல இன்னும் அதிகமா. இந்த குரங்கா சின்ன வயசுல பழம் பறிச்சவன் இப்ப எல்லாருக்கும் ஹீரோவா மாறிட்டானேன்னு தன்னையே கோவமா திட்டிக்கிறான். ஒரு நாள் நரி சந்திரா ஒரு தந்திர யோசனை பண்ணினான். அவனோட பிளான் மங்காவை மீண்டும் திருட்டுக்குள்ள இழுத்து எல்லோரிடமும் அவனை கேவலப்படுத்தணும்னு. அதுக்காக அவன் ஒரு தங்க பையை வனப்பாதையில் தூக்கி வைக்கிறான். அதுக்குள்ளே சில பழைய முத்து, பழைய கண்ணாடி, கல்லு, பிளாஸ்டிக் நாணயங்கள் மட்டும். அதையெல்லாம் மங்கா பாதையில நடக்கும்போது பார்த்தான். அவன் உள்ளே ஓர் எண்ணம், யாரோ இதை இழந்திருக்காங்களோ, நம் நம்பிக்கை காப்பாத்துக்காக இதை யானை தாத்தாவிடம் ஒப்படைக்கணும். அவன் அதையுடன் ஓடிக்கிட்டு தாத்தா குரூ பக்கம் வந்தான். ஆனா அதற்குள்ள நரி சந்திரா கூவினார், அதுதான் அதுதான் எனக்கு திருடப்பட்டது, மங்காதான் திருடி. வன விலங்குகள் சற்று அதிர்ச்சி அடைந்தாங்க. இவனே நம்மை ஏமாற்றிட்டானான்னு சந்தேகம் வந்துச்சு.
ஆனா மங்கா அழவே இல்லை. அவன் மெதுவா சொன்னான், தாத்தா, இதை நான் பாதையிலிருந்து எடுத்தேன். இது யாருடையது தெரியாம நேரடியாக உங்களுக்கு கொடுக்க வந்தேன். உங்க முன்னாலே பையை திறந்து பாருங்க, உண்மைதான் தெரியும். யானை தாத்தா பையை திறந்தார். அதுல நரி சந்திரா வச்சிருந்த போலி பொருட்கள், அதில கூட சந்திரான்னு பொறிக்கப்பட்ட பிளாஸ்டிக் நாணயம்தான் முடிவு தெளிவா இருந்தது. வனத்தில் ஒரு மௌனம். அவமானத்தில நரி சந்திரா தலை குனிந்து நிற்கிறான். அவனும் உண்மையை ஒப்புக்கொண்டான். நான் தான் செய்கிறேன், பொறாமையால் தான். மன்னிச்சுக்கோ மங்கா, நீ நல்லவனாய் இருக்கிறாய், நான் தான் இழந்தவன். மங்கா சிறிய சிரிப்போடு சொன்னான், பிழை எல்லாருக்கும் நடக்கலாம், அதை மாற்ற நினைச்சா நீயும் நல்லவனா மாறலாம். அந்த வார்த்தை வனம் முழுக்க ஒலிச்சது. மங்கா வனத்தின் மரியாதைக்குரிய நண்பனாக மாறிவிட்டான். ஒரு நாள் மங்கா வனக்கிழவியாகிய பழைய ஓநாய் அம்மாவிடம் ஒரு பழைய கதையை கேட்டான். அவங்க மெதுவாக சொன்னாங்க, பசி கோட்டை அது ஓர் மர்மமான இடம். அங்க யாருக்கு உண்மை பசி இருக்கோ அவர்களுக்கே திறக்கும் ஒரு வாயில் இருக்கு. அந்த வாயிலுக்குள்ள ஒரு புதையல் இருக்கு. ஆனா சோதனைகள் நிறைய. மங்கா சிரித்தான். நீங்க நகைச்சுவை கதையா சொல்றீங்க, நான் உண்மைதானான்னு பார்த்துடுறேன் என்று மங்கா கிழவி ஓநாயிடம் கூறினான். அடுத்த நாளே ஒரு மூட்டை காய்கறி சிறிது தண்ணீர் எடுத்துக்கிட்டு மங்கா பசிக்கோட்டை பயணத்துக்கு கிளம்பினான். அந்த இடம் வனத்திலேயே வெறும் மரங்களும் பாறைகளும் பசிக்காலி பஞ்சாயத்து அருகில்தான். மங்கா நடந்தான் நடந்தான். மூச்சு வாங்குது, தலை சுழலுது. ஆனா அவன் மனசு உறுதியா போனான். முதல் சோதனை. குரல் வாயில் மண்ணிலிருந்து ஒரு பெரிய குரல் கேட்டது. மங்கா, உனக்கு பசியா? உணவா வேணும் இல்ல பொக்கிஷமா? மங்கா யோசிக்காம சொன்னான், பசியா உணவுதான் வேணும். நான் மட்டுமில்ல, என் நண்பர்களுக்கும் தேவை. அந்த குரலுக்கு புன்னகை வந்த மாதிரி இருந்துச்சு. வாயில் திறந்தது. இரண்டாம் சோதனை. கண்ணாடி நதி கடைசி படி. ஒரு பிரம்மாண்டமான கண்ணாடி நதி, அதை தாண்டணும். ஆனா அது நடக்கிறவன் மனசுக்குள்ள இருக்கிற உண்மையே காட்டும். மங்கா நடக்க தொடங்கினான். கண்ணாடியில் தெரிகிற காட்சி முந்தைய திருட்டு காட்சிகள், தவறுகள், பொய் சிரிப்புகள். அவன் உடனே நின்று கண்ணாடியை பார்த்து சொன்னான், நான் திருடேன்னு ஒத்துக்கிறேன், ஆனா மாற நான் முயற்சிக்கிறேன், என்னை மன்னிக்கணும். அந்த வார்த்தையோட நதி நீராக மாறி அவன் கடக்க முடிந்தது. மூன்றாம் சோதனை. உண்மையான புதையல்.
அவன் அங்க வந்தப்புறம் ஒரு பெரிய மரத்தின் அடியில் ஒரு புதையல். அந்த புதையலுக்குள்ள தங்கம் இல்லை. அதுக்குள்ள அறம், பாசம், பண்புன்னு 3 பழைய பாண்டல் பேப்பர்கள். பக்கத்துல ஒரு எழுத்து. இவைதான் உண்மையான புதையல். யார் இதை வாழ்வில் பயன்படுத்துறாங்களோ அவர்களுக்கே வாழ்க்கையின் செல்வம் கிடைக்கும். மங்கா அதை கட்டி எடுத்துக்கிட்டான். வந்த வழியோட மனசுல பெருமிதமோட திரும்பினான். வனத்துக்கு வந்ததும் அவனோட கதையை எல்லாரும் கேட்டாங்க. வன மக்கள் உற்சாகத்துடன் கைத்தட்டினார்கள். மங்கா ஒரு வெறும் குரங்கல்ல, ஒரு கதை சொல்ற வானரமாயிட்டான். பசி கோட்டையில் நடந்த அதிசய அனுபவத்துக்கு பிறகு மங்கா மனதில் ஒரு விஷயம் தெளிவாகி போச்சு. பழைய வாழ்க்கையை விட நல்லவனாக வாழ்றதுதான் செல்வம். மங்கா ஒரு நாள் சிரிப்பும் உதவும் தன்மையும் கொண்ட எளிய குரங்காக இருக்க ஆரம்பித்தான். அவன் எப்போதும் வனத்தின் நண்பர்களுக்கு உதவுவதும் அவர்களிடமிருந்து கற்றுக்கொள்வதுமாக இருந்தது. ஆனால் நரி, சந்திரா போன்றவர்களின் பொய்கள் அவனை பாதிக்கவில்லை. ஏனெனில் அவன் தனது தவறுகளை ஒப்புக்கொண்டு அதை சரி செய்ய முயன்றான். இதைத் தொடர்ந்து மங்கா கஷ்டமான நேரங்களையும் சோதனைகளையும் சந்தித்தான். அந்த சோதனைகள் அவனை எப்போதும் வலிமையாகவும் புத்திசாலித்தனமாகவும் மாற்றின. எப்போது நேர்மையும் மயக்கம் இல்லாமல் வாழும் வழியை அந்த புதையலான செய்திகளை ஏற்றுக்கொண்டான். நான் தவறு செய்தாலும் அதை ஒப்புக்கொண்டு அதை சரி செய்ய முயன்றால்தான் வாழ்க்கையில் வெற்றி பெற முடியும் என்பதை உணர்ந்தான். உலகம் எப்போதும் சோதனைகள் நிறைந்தது. ஆனால் தவறு செய்தாலும் அதை உணர்ந்து திருத்த முயற்சிக்கும் மனம் நம்மை உண்மையான வெற்றிக்கு தள்ளும். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.